இந்த விழா குறித்து எதுவும் நான் அறிந்திராத நிலையில் திடீரென ஒரு நாள் ஐயாவை சந்திக்க சென்றேன். அப்பொழுது இதை பற்றி குறிப்பிட்டார். ஒரு கவிதை தொகுப்பையும் வெளியிட உள்ளேன். இதுபோல சுவாமிகளுடைய நூற்றி இருபதாவது பிறந்த நாள் விழா. ஒரு கொஞ்சம் ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்னதான் வந்து ஒரு நூல் வெளியிட்டார். அடியேன் எழுதிய சிவபுராணம் விளக்க உரை, அந்த நூலுக்கு வாழ்த்துரையும் தந்து அணிந்துரையும் தந்து அதை வெளியிட்டு பேசினார். பிறகு நீண்ட நாளுக்கு பிறகு சந்தித்த பொழுது இது போல சுவாமிகளுக்கு பிறந்த நாள் விழா. சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு நம்ம வாழுகின்ற இந்த வேலூர் மாவட்டத்தில் காங்கேயநல்லூரில் அவதரித்தார். அது அது நமக்கெல்லாம் ஒரு பெருமை. அடியேன் சுவாமிகள் என்ன விதத்தில் தெரியும் அப்படின்னா, சிறு வயதில் அவருடைய சொற்பொழிவு கேட்க சண்முகநடி ஆசிரமத்துக்கு ஒரு ஐந்தாம் வகுப்பு படிக்கிற காலகட்டத்திலேருந்து தெரியும். சுவாமிகள் உட்கார்ந்திருக்கிற அந்த அவர் அந்த சுகாசனத்தில் அமர்ந்திருக்கும் போதே பல முறை அவருடைய உள்ளங்கால்களை தொட்டு வணங்கி வழிபட்ட ஒரு பேர் எனக்கு கிடைத்தது. என்னுடைய தாத்தா பாட்டி அழைத்து செல்வார்கள். அதனால அவரை நேரில் பார்த்த ஒரு அனுபவமும் அவருடைய ஆசீர்வாதமும் அது ஐயா வாரியாதாசன் அவர்கள் மூலமாக எனக்கு இன்று வரையும் கிடைக்கும் வாய்ப்பு கிடைத்தது என்று சொல்லலாம். அதனால் அவரை வாழ்த்தி வணங்குகிறேன். அவரை வாழ்த்த வாழ்தில்லை, இருந்தாலும் அவருடைய திருவடிகளை வணங்கி அவரு அவருக்கு குருநாதர் போல எனக்கும் அவர் குருநாதராக விளங்கியிருக்கிறார். அவரை ஒற்றி அவரை பின்பற்றி பல சொற்பொழிவுகளையும் ஆன்மீக உரைகளையும் நம்ம வேலூர் மாவட்டத்திலையும் பக்கத்தில் இருக்கிற மாவட்டத்திலையும் ஐயா அவர்கள் விரிவுரைகளை பல ஆற்றி வருகின்றார், ஆன்மீக பணி செய்கின்றார். அந்த வகையில் இன்றைக்கு மிகப்பெரிய அறுபத்தி நான்காம் நாயன்மார், அதே மாதிரி வள்ளல் வாரியார் சுவாமிகள், நம் எல்லோருக்கும் குருநாதர். அவர் இல்லை என்றால் பல புராண இதிகாசங்கள் எல்லாம் அழிந்து போயிருக்கும். பல நூல்களை நான் படித்திருக்கிறேன். அவருடைய ஞானம் ஒரு சும்மா ஒரு துளி எங்கள் மீது பட்டிருக்குது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு அவருடைய ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் என்றென்றும் கிடைக்க வேண்டும் என்று சுவாமிகளுடைய ஆசீர்வாதத்தை வேண்டி ஐயா அவர்களுடைய இந்த தொண்டு மேன்மேலும் வளர வேண்டும் என்று அவர்களை வணங்கி கேட்டுக்கொண்டு இந்த விழாவை பற்றி அறிமுகப்படுத்தி நீயும் வந்து கலந்து கொண்டு ஏதாவது கவிதைகளை ஏதாவது பேச்சை பேச வேண்டும் என்று அன்போடு அழைத்தார். அவருடைய அழைப்பை ஏற்று சிறிது தாமதமாகிவிட்டது. பள்ளியிலிருந்து வர வந்துட்டு ஆறு மணி வரையும் ஒரு வகுப்புலாம் இருக்கவே முடியல. இல்லைன்னா முன்னாடியாவது வந்து ஐயா அவர்கள் கூட கலந்து கொண்டிருப்பேன். இங்கே முதல்ல வந்து முன்னிலை, தலைமை, அப்புறம் பார்த்தீங்கன்னா வரவேற்புரை, சிறப்புரை, வாழ்த்துரை, அப்புறம் நன்றியுரை எல்லாவற்றையும் வணங்கி எல்லாவற்றையும் வழங்க இருக்கும் வழங்கி இருக்கின்ற வழங்க இருக்கும் அத்தனை பேரையும் நான் தலையார் வணங்கி வழிபடுகிறேன். அம்மையார் அவர்கள் நீண்ட அவருடைய வரலாற்றினை, அவருடைய வாழ்க்கை குறிப்புகளை நாம் எல்லாருக்கும் கொடுத்தார். அத்தனையும் எல்லோரும் அறிந்ததே. இந்த காலத்தில் இருப்பவர்கள் தான் அவரை பற்றி அறிந்திருக்க முடியாது, வாய்ப்பில்லை. ஆனால் அப்பொழுது இருக்கின்ற அத்தனை பேரும் நம்ம அனைவருக்குமே சுவாமிகளை பற்றி அறிந்த ஒன்று. சுவாமிகளை பற்றி ஒரு ரெண்டு வெண்பா அதை வந்து கொண்டு வந்திருக்கிறேன். அதுக்கு முன்னே சுவாமிகள் பூஜையில் கந்தர் அனுபூதி தான் பாடுவார். அதை நேர்லேயே ஒரு நாள் பூஜையில் நான் பார்த்துருக்கிறேன். உயர்திரு ஜானகிராமன் ஆடிட்டர் அவர்கள் வீட்டில் தான் தங்குவார். அவர்கள் வீட்டுக்கு பத்தாம் வகுப்பு படிக்கிற அந்த காலகட்டம் நான் போயிருக்கிறேன். சுவாமிகள் அந்த ஐம்பத்தோரு பாட்டையும் பாடிக்கிட்டே தான் பூஜை பண்ணுறதை நான் பார்த்தேன். அதை பாடிட்டு அதுக்கப்புறம் பேசுவேன். நெஞ்ச கனகன்றும் நெகுந்துருக தஞ்சத்தரு சண்முகனுக்கிய சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவான். அடியேன் இரண்டு வெண்பாக்கள் சுவாமிகள் மேல் எழுதியிருக்கிறேன். அதில் மரியாதை குறைவாக இருக்கிற மாதிரி இல்லை, அது கவிதைக்காக அப்படி எழுதியிருக்கிறேன். எல்லா பெரியோர்களும் சான்றோர்களும் மன்னிக்க வேண்டும். அந்த கவிதையை இப்போ உங்கள் முன்பு வாசிக்கிறேன். குருநாதர் வாழ்க, அடியார்கள் வாழ்க, முருகன் அருளை முழுதும் பெறவே குரு குருவருள் வேண்டி வணங்கி வழிபடு. குருநாதர் வாழ்க, அடியார்கள் வாழ்க, முருகன் அருளை முழுதும் பெறவே குருவருள் வேண்டி வணங்கி வழிபடு வாரியார் காட்சியை கண்டு. சுவாமிகளுடைய அந்த காட்சியை கண்டு வழிபடணும் அப்படின்ற மாதிரி தான் அந்த நேரிசை வெண்பா எழுதியிருக்கிறேன். இரண்டாவது ஒரு வெண்பா இருக்குது. வாரியார் வந்ததால் முத்தமிழும் வாழும் முருகா சரவணா என்று நாளும் உன் பக்தர்கள் வந்து பணிந்து வணங்குவர், சித்தர்கள் கேட்பர் தொழுது. சுவாமிகளுடைய சொற்பொழிவை அத்தனை சித்தர்களும் மகான்களும் வந்து தொழுது கேட்பார்கள் என்ற வகையில் இந்த வெண்பாவை அடியேன் எழுதியிருக்கிறேன். இதை வந்து ஐயா வாரியார்தாசன் அவர்களிடம் இதை இந்த கவிதையை படித்து காட்டணும் அப்படின்னு தான் நான் இதை எழுதி கொண்டு வந்தேன். அவர் இதை ஏற்று எனக்கு ஆசி வழங்குவார் என்று நான் மனதார நினைக்கிறேன். அதே போல இன்னொரு தாழிசை போல ஒரு பாடல் கன்னி போல வந்து எழுதியிருக்கிறேன். நான் வந்து அவ்வளோ பேசி பழக்கம் இல்லை ஐயா அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் இல்லை, ஒரு பக்கம் ஒரே ஒரு சின்ன பாடல் பாடுறேன்னு ஒரு பக்கம் வந்து நீ எழுதி வந்து படிக்கணும்னாரு. அவருடைய வேண்டுதலுக்கு இணங்க, அவருடைய ஆணைக்கு இணங்க இதை நான் தாங்கள் முன்பு வாசிக்கிறேன். சுவாமிகளை வணங்கி, அவருடைய திருவடிகளை வணங்கி, அவர் உபதேசம் செய்த குருவும் ஆவார் எனக்கு. சடாட்சர மந்திரத்தை, முருகனுடைய சடாட்சர மந்திரத்தை சூட்சும மந்திரம், சூக்ம மந்திரம், ஸ்தூல மந்திரம் ரெண்டுமே உபதேசித்தார் ஒரே நேரத்தில். அவரை எந்த நேரமும் நான் தொழுது வணங்கி முதல் கன்னி ரெண்டு ரெண்டு லைனாக எழுதியிருக்கிறேன். இதை தவறு இருந்தால் இது வந்து சுவாமிகளுடைய வாழ்த்தாக தாங்கள் ஏற்று அருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முருகா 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 என்று ஓதி உருகும் சிந்தையால் வாழும் வாரியே. முருகா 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 என்று ஓதி உருகும் சிந்தையால் வாழும் வாரியே. கலியுக தெய்வமாம் கந்த வேலையே எந்த வேலையும் தொழுது வாழ்ந்தார். கலியுக தெய்வமாம் கந்த வேலையே எந்த வேலையும் தொழுது வாழ்ந்தார். முருகனை வணங்கியே முத்தமிழ் பாடி குருவாய் வருவாய் அருள்வாய் நீயே. முருகனை வணங்கியே முத்தமிழ் பாடி குருவாய் வருவாய் அருள்வாய் நீயே. வாமதேவ சிவம் என்றே தீட்சா நாமம்.
கிருபானந்தவாரி என்றே உலகம் அறிந்தார். வாமதேவ சிவம் என்றே தீட்சா நாமம் கிருபானந்தவாரி என்றே உலகம் அறிந்தார். கைத்தல நிறைகனி என்றே கைத்தாளம் இட்டு திருப்புகழ் பாடியே சொற்பொழிவு ஆற்றினாய். கைத்தல நிறைகனி என்றே கைத்தாளம் இட்டு திருப்புகழ் பாடியே சொற்பொழிவு ஆற்றினார். அருணகிரிநாதரை குருவாக பெற்றவர், வயலூர் முருகனின் அருளை பெற்றவர். அருணகிரிநாதரை குருவாக பெற்றவர், வயலூர் முருகனின் அருளை பெற்றவர். ஆலய திருப்பணி அன்றாடம் புரிந்தாய். ஆலய திருமணி திருப்பணி அன்றாடம் புரிந்தாய். முந்து தமிழுக்கு தொண்டும் புரிந்தாய். முந்து தமிழுக்கு தொண்டும் புரிந்தாய். நித்தம் பூசையில் கந்தரனுபூதி பாடியே கந்தவேல் கருணை பெற்றே நீரும் பருகினாய். நித்தம் பூசையில் கந்தர் அனுபூதி பாடியே கந்தவேல் கருணை பெற்றே நீரும் பருகினாய். உத்ராட்ச கண்டிகையும் கண்டியும் மலர் மாலையும் அணிந்து திருநீர் அணிந்தே பொன்மேனியுடன் காட்சி தந்தாய். உத்ராட்ச கண்டியும் மலர் மாலையும் அணிந்து திருநீரணிந்தே பொன்மேனியுடன் காட்சி தந்தாய். திருப்புகழுக்கு நால்வகை உரை செய்தே நீர் திருப்புகழ் அமிர்தம் என்றே இதழ் வெளியிட்டாய். திருப்புகழுக்கு நால்வகை உரை செய்தே நீர் திருப்புகழ் அமிர்தம் என்றே இதழ் வெளியிட்டாய். முருகனின் நடன தரிசனம் பூசையில் கண்டவரே, முருகனின் நடன தரிசனம் பூசையில் கண்டவரே, பாம்பனடிகளை நேரில் கண்டு தொழுதவரே. முருகனின் நடன தரிசனம் பூசையில் கண்டவரே, பாம்பனடிகளை நேரில் கண்டு தொழுதவரே. அறுபத்தி நான்காம் நாயன்மார் என்றே அவனியில் மகா பெரியவரால் அழைக்கப்பட்டு அருள்பவரே. அறுபத்தி நான்காம் நாயன்மார் என்றே அவனியில் மகா பெரியவரால் அழைக்கப்பட்டு அருள்பவரே என்று பன்னெண்டு கன்னி அல்லது தாழ் இசையால் இதை சுவாமிகளுக்கு திருவடிகள் வைத்து போற்றுகிறேன். முருகனுக்கு பன்னிரண்டு திருக்கரங்கள், அந்த பன்னிரண்டு என்ற ஒரு இதிலேயே இதை முடித்திருக்கிறேன். அதுபோல இன்னும் ஒரே ஒரு பாடல் இருக்கிறது.
அடியேன் சிறு வயதில் எழுதிய அந்த ஒரு வாழ்த்து இருக்குது சுவாமிகள் பேரில். நவகிரக பீஜ மந்திரம் அது இந்த நூலிலே வழங்கியிருக்கிறேன். ஐயா அவர்களும் அறிவார்கள். நவகிரக தோஷங்கள் நீங்கும் வகையில் அந்த பீஜ மந்திரங்களை முதலிலே வைத்து அப்படியே சுவாமிகளை போற்றி எழுதுகின்ற ஒரு வாழ்த்து. ஹ்ரீம் ஓங்கார சிவசிவ குருவே போற்றி, ரீம் ஓம் நமசிவாய நாத குருவே போற்றி. கிரீம் சூரியனுடைய பீஜம், ரீம் சந்திரன். அப்புறம் ஹ்ரீம் திருமுருக உருவான உந்து தமிழ் குருவே போற்றி, ஸ்ரீம் அருணகிரி அருளிய அனுபூதி குருவே போற்றி, ஔம் பாம்பன் அடிகளை தரிசித்த சாஸ்திர குருவே போற்றி. இந்த குரு வரும்போது பாம்பன் சுவாமிகளை இதுல கொடுத்திருக்கிறேன். கிளீம் முத்தமிழ் நலம்புரியும் முழு முதல் குருவே போற்றி, ஐம் உயிர்களின் வினை வினை நீக்கும் வித்தக குருவே போற்றி, ரவும் அடியார் இடர்களையும் கந்தன் கருணை குருவே போற்றி, சௌம் காங்கேய நல்லூர் வாழும் கருணையனும் ஆனந்த கடலை போற்றி அப்படின்னு சொல்றாரு. இந்த ஒரு வாழ்த்து ஒன்பது வரிகளை இதில் எழுதியிருக்கிறேன். இதில் ஐயா அவர்கள் இந்த நூலை வெளியிட இருக்கின்றார் என்பதை தெரிந்து கொண்டு அதை அதை காணும் ஆவலிலே இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். சுவாமிகளுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும், என்றென்றும் அவருடைய நாமம் வாழட்டும் என்று.